வணக்கம். திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் அதிகாரம் எழுபத்தி எழுபத்தி ரெண்டு அவையறிதல். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுத சொல்லின் தொகையறிந்த தூய்மை அவர். இடைதெரிந்து நல்துணர்ந்து சொல்லுத சொல்லின் நடைதெரிந்த நன்மை அவர். அவையறியார் சொல்லல்மேற் சொல்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதுவும் இல். ஒளியார்முன் ஒள்ளியதாதல் வெளியார்முன் வான்சுதை வண்ணம் தொழல். நன்றன்ற வற்றுள்ளும் நன்றே முதுவதுள் முந்திக் கிளவாச் செறிவு. ஆற்றின் நிலைதலந் தற்றே வியன்புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுத்து. தற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல்தெரிதல் வல்லார் அதற்கு. உணர்வ துடையார்முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர்சொரிந் தற்று. புல்லவையுள் பொற்சான்றும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். அங்ஙனத்துள் உத்து அமிழ்தற்றால் தங்ஙனத்தர் தங்ஙனத்தர் அல்லார்முன் தோட்டித் உழல். என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.